வணக்கம். இந்த கலந்துரையாடலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம பண்டைய தமிழகத்தின் ஆற்றுக்கரை நாகரிகங்களுக்குள்ள ஒரு ஆழமான பார்வை பார்க்க போறோம்.
ஆமா, முக்கியமா சேர, சோழ, பாண்டிய, பல்லவ பேரரசுகள், அப்புறம் சில குறுநில மன்னர்கள் பத்தியும் பேச போறோம்.
கரெக்ட். அவங்க ஆட்சி, சமூகம், பொருளாதாரம் இதெல்லாம் எப்படி இருந்துச்சுன்னு பார்க்கறது தான் நம்ம நோக்கம். ஆரம்பிக்கலாமா?
நிச்சயமா. ஆற்றுக்கரைகள்ல உருவான நாகரிகங்களுக்கு எப்போதுமே ஒரு தனி சிறப்பு இருக்கு. இந்த ஆதாரங்கள் வழியா அந்த பேரரசுகள், அவங்களோட முக்கிய அரசர்கள், சாதனைகள், அப்போதைய சமூகத்தோட சில அம்சங்கள் பத்தி தெரிஞ்சுக்கலாம்.
சரி, முதல்ல இந்த ஆதாரங்கள் சொல்ற 4 முக்கிய பேரரசுகள், அதாவது பொய்கை ஆத்தங்கரையில சேரர்கள், காவிரியில சோழர்கள்,
ஆமா, வைகையில பாண்டியர்கள்,
அப்புறம் பாராற்றங்கரையில பல்லவர்கள், இப்படி அமைஞ்சிருக்கு.
அதுக்கு ஒரு சுருக்கமான அறிமுகம் கூட கொடுத்திருக்காங்க இல்லையா? வளையாத செங்கோலுக்கு சேரன்.
ஆமா, தஞ்சையின் அரிசி வளத்துக்கு சோழன், முத்தமிழ் முத்துக்கு பாண்டியன், குடைவரை கோயில்களுக்கு பல்லவன்னு. ரொம்ப நல்லா இருக்கு.
ஆமா.
சரி, சேரர்கள்ல ஆரம்பிக்கலாம். தலைநகரம் வஞ்சி, துறைமுகங்கள் தொண்டி, முசிறி, சின்னம் வந்து வில் அம்பு.
இதுல இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் பத்தி ஒரு குறிப்பு இருக்கு பாருங்க. இமயமலை வரைக்கும் படையெடுத்து போய் அங்கே அவரோட வில்லம்பு சின்னத்தை பொறிச்சதா சொல்றாங்க.
ஓ, அது பெரிய விஷயமாச்சே. அப்போ அவரோட ஆட்சி எல்லை, வலிமையெல்லாம் தெரியுது.
ஆமா, அவர் மகன் சேரன் செங்குட்டுவன். இவரோட கதை இன்னும் சுவாரஸ்யம், கண்ணகிக்காக.
ஆமா ஆமா, இமயத்திலிருந்து கல் கொண்டு வந்து சிலை வச்சவர். அது ரொம்ப முக்கியமானது இல்லையா?
நிச்சயமா. அது வெறும் ஒரு பக்தி சார்ந்த விஷயம் மட்டும் இல்ல. இங்கிருந்து அவ்வளவு தூரம் போய் ஒரு கல்லை எடுத்துட்டு வர்றதுங்கிறது அந்த காலத்துல ஒரு பெரிய அரசியல் நிர்வாக சாதனை அது.
சரிதான்.
அது மட்டும் இல்லாம செங்குட்டுவன் தம்பி இளங்கோவடிகள் தான் சிலப்பதிகாரத்தை எழுதினாருங்கிறதும்.
ஆமா, அதுவும் முக்கியம்.
அப்புறம் சேரர்களை பத்தி முழுசா தெரிஞ்சுக்க பதிற்று பத்து உதவுதுன்னு உங்க ஆதாரங்கள் சொல்லுது.
ஓகே, அப்போ சேரர்கள் பத்தி நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்து புலிச்சின்னம் வச்ச சோழர்கள், காவிரி பாயிர சோழ நாடு.
சோழநாடு சோறுடைத்து.
ஆமா, பட்டினப்பாலை ஆசிரியர் கடியலூர் உருத்திரங்கனார் சொல்ற மாதிரி. தலைநகரம் உறையூர், துறைமுகம் காவிரி பூம்பட்டினம்.
சோழர்கள்ல கரிகால் சோழன் ரொம்ப முக்கியமானவர். அவர் பேர் எப்படி வந்துச்சுன்னு ஒரு கதை சொல்றாங்க.
ஆமா, சின்ன வயசுல சிறையில இருந்தப்போ.
ஆமா, ஒரு தீ விபத்து, அதுல கால் கருகினதால கரிகாலன்னு பேர் வந்துச்சுன்னு சொல்றாங்க.
ஓ,
அவர் செஞ்ச பெரிய சாதனைனா வெண்ணி போர்ல ஜெயிச்சது ஒண்ணு. சேரர், பாண்டியர், அப்புறம் சில சிற்றரசர்கள்னு ஒரு பெரிய கூட்டணிய ஜெயிச்சிருக்காரு.
அப்போ அவரோட ராணுவ திறமை.
ஆமா, அதை விட முக்கியமா கல்லணை. அவர் கட்டின கல்லணை.
அது இன்னைக்கும் இருக்கு.
ஆமா, கற்களையும் சுண்ணாம்பு கலவையையும் வச்சு கட்டினது. கிட்டத்தட்ட 2000 வருஷம் ஆச்சு. இன்னைக்கும் பயன்பாட்டுல இருக்கு. இது அந்த காலத்து இன்ஜினியரிங் திறமைக்கு ஒரு பெரிய சாட்சி.
நிச்சயமா. சரி, இப்ப அடுத்து மதுரையிலிருந்து ஆட்சி செஞ்ச பாண்டியர்கள். ரெண்டு மீன் சின்னம்.
ஆமா, தலைநகரம் மதுரை, துறைமுகம் கொற்கை. கொற்கை முத்து ரொம்ப ஃபேமஸ்.
பாண்டியர்கள் தமிழுக்கு செஞ்ச துண்டு பெருசு இல்லையா? முச்சங்கங்கள். மூணாவது சங்கம் மதுரையில.
ஆமா, பாண்டியர்கள்ல உங்க ஆதாரங்கள் ரெண்டு நெடுஞ்செழியன்கள் பத்தி பேசுது. ஒன்னு தலையாலங்கானத்து செருவென்ற நெடுஞ்செழியன்.
அவர் சின்ன வயசுலே பெரிய போரை ஜெயிச்சவர் தானே?
ஆமா, சேரர், சோழர், 5 குறுநில மன்னர்கள்னு ஒரு பெரிய படைய ஜெயிச்சவர். இங்கொருத்தர் சிலப்பதிகாரத்துல வர்ற பாண்டியன் நெடுஞ்செழியன்.
ஓ, அந்த கோவலன் கதையில வர்றவரா?
அதேதான். தப்பா தீர்ப்பு சொல்லிட்டு கண்ணகி வந்து நியாயம் கேட்டதும் யானோ அரசன் யானே கள்வன்னு சொல்லிட்டு உயிர் விட்டதா சொல்றாங்க.
அந்த நீதி உணர்ச்சி.
ஆமா, அந்த காலத்துல மன்னன்னா நீதி தவறக்கூடாதுங்கிற ஒரு அழுத்தமான நம்பிக்கை. அவரோட மனைவி கோப்பெருந்தேவியும் உடனே உயிர் துறந்ததா சொல்றாங்க. அப்புறம் மாங்குடி மருதனார் எழுதின மதுரை காஞ்சி, அது பாண்டியர்களோட நிர்வாகம், மதுரை நகர வாழ்க்கை பத்தி நிறைய சொல்லுது.
ஆமா, அதுல அந்த நாளங்காடி அல்லங்காடி பத்தி வருமே, பகல் கடை ராத்திரி கடை.
கரெக்ட். மதுரையில அந்த காலத்திலேயே 24 மணி நேரமும் கடைகள் இருந்திருக்கு.
அப்புறம் அடுத்து பல்லவர்கள், காஞ்சிபுரத்தை தலைநகரமா வச்சு ஆண்டவங்க.
ஆமா, துறைமுகம் மாமல்லபுரம், சின்னம் நந்தி, அதாவது காளை, பாலாறு பக்கத்துல. இவங்க ஆண்ட பகுதி தொண்டமண்டலம்.
முக்கிய அரசர்கள்னு பார்த்தா சிவஸ்கந்தவர்மன், அப்புறம் பிற்கால பல்லவ வம்சத்தை ஆரம்பிச்ச சிம்ம விஷ்ணு.
அப்புறம் மகேந்திரவர்மன், நரசிம்மவர்மன் 1. நரசிம்மவர்மன் மல்யுத்தத்துல ரொம்ப திறமையானவராம். அதனால அவருக்கு மாமல்லன்னு ஒரு பேரு.
ஓ, அதனாலதான் மாமல்லபுரம்.
ஆமா, அவர் பேர்லே தான் அந்த ஊர் அமைஞ்சது. பல்லவர்களோட முக்கியமான பங்களிப்புன்னு பார்த்தா அவங்களோட கட்டடக்கலை தான்.
குடைவரை கோயில்கள்.
ஆமா, குடைவரை கோயில்களும் ஒற்றைக்கல் ரதங்களும். மாமல்லபுரத்துல இருக்கிற பஞ்சபாண்டவர் ரதங்கள்லாம் இவங்க செஞ்சதுதான். இது தமிழ்நாட்டு கோயில் கட்டடக்கலைக்கே ஒரு புது ஆரங்கம்.
சரி, இந்த நாலு பெரிய அரசுகள் இல்லாம சின்ன பகுதிகளை ஆண்டவங்களும் இருந்தாங்க இல்லையா? அந்த கடையேழு வள்ளல்கள்.
ஆமா, பேகன், பாரி, காரி, ஆய், அதியமான், நள்ளி, ஓரி, இவங்க 7 பேரும் கொடைத்திறனுக்கு ரொம்ப பேர் போனவங்க.
அதியமான் ஔவையாருக்கு நெல்லிக்கனி கொடுத்தது, பேகன் மயிலுக்கு போர்வை கொடுத்தது, இந்த மாதிரி கதைகள்லாம் சுவாரஸ்யமா இருக்கும்.
ஆமா, அவங்க வெறும் வள்ளல்கள் மட்டும் இல்ல, அவங்க ஆட்சி செஞ்ச பகுதிகள் அதோட இயற்கை வளங்களோட சின்ன சின்ன அரசுகளா இருந்திருக்கு.
சரி, கடைசியா சங்ககால சமூகம் பத்தி சில விஷயங்கள். அரசன் வந்து கோ, கோன், வேந்தன்னு சொல்லப்பட்டிருக்காரு.
ஆமா, செங்கோல், வெங்கொடை இதெல்லாம் அரசு சின்னங்கள்.
பெரும்பாலும் மூத்த மகனுக்கு தான் அரசுரிமை.
பொருளாதாரம்னு பார்த்தா விவசாயம்தான் முக்கியம் போல.
ஆமா, நெல், கரும்பு முக்கிய பயிர்கள். ஔவையார் சொன்ன மாதிரி வரப்புயர நீர் உயரும். விவசாயம் எவ்ளோ முக்கியம்னு அது காட்டுது.
சமூக வாழ்க்கையில விருந்தோம்பல் ரொம்ப முக்கியமா இருந்திருக்கு.
ஆமா, விருந்தினர் இருக்கும்போது சாப்பிடாம இருக்கிறது, காக்கா கத்துனா விருந்தினர் வருவாங்கன்னு நினைக்கிறது, இதெல்லாம் அந்த காலத்து பண்பாடு.
பெண்கள் நிலை எப்படி இருந்துச்சு?
பெண்கள் மதிக்கப்பட்டிருக்காங்க. வீரத்திலையும் குறைஞ்சவங்க இல்ல. புருஷன் அப்பா போர்க்களத்துல இறந்த பிறகும் சின்ன பையனை போருக்கு அனுப்பின தாய் பத்தியும், புலிய முரத்தால் அடிச்சு விரட்டின பெண் பத்தியும் புறநானூற்றுல குறிப்புகள் இருக்கு.
ஓ, ஒருவனுக்கு ஒருத்திங்கிற முறையும் இருந்திருக்கு.
ஆமா. அப்புறம் விழாக்கள், கார்த்திகை, திருவாதிரை, பொங்கல் மாதிரி அறுவடை திருவிழாக்கள். புகார் நகரத்துல இந்திர விழா கொண்டாடினதா பட்டினப்பாலை சொல்லுது.
அருமை. அப்போ இந்த ஆதாரங்கள் வழியா பண்டைய தமிழகத்தோட ஆற்றுக்கரை அரசுகள், வள்ளல்கள், அவங்க நிர்வாகம், பொருளாதாரம், பண்பாடு, சமூகம்னு ஒரு நல்ல சித்திரம் கிடைச்சிருக்கு. இந்த உரையாடல் உங்களுக்கும் பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறோம்.
நிறைவா உங்களுக்காக ஒரு கேள்வி. இந்த பண்டைய அரசர்களோட நிர்வாக முறைகள், அவங்க நீதி வழங்கின விதம், இல்லைன்னா அவங்க ரொம்ப மதிச்ச சில சமூக பண்புகள், இதுல ஏதாவது இல்லனா எது இன்றைய காலத்துக்கு ஒரு வழிகாட்டியா இருக்கலாம், இல்ல நம்ம கத்துக்க வேண்டிய பாடமா இருக்கலாம்னு நீங்க நினைக்கிறீங்க?